வணக்கம். இது மீட்டு TNPSC. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது 10ஆம் கொஸ்டின் வந்து இன்னும் நாளைக்கு இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன். இதை படிச்சுட்டு நீங்கள் 8th புக்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் நல்லா புரியுதா அப்படின்னு பாருங்கள். 8வது தமிழ் புக்கை எடுத்து படிங்க. பழைய ஓல்டு சிலபஸ் வந்து அதுக்கு அடுத்த நாள் போடுறோம். இது எல்லாத்தையும் படித்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுலேருந்து ஒரு டெஸ்ட் வைங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக ஒரு டெஸ்ட் அனுப்பி விட்டுறேன் வீட்டுக்கு. அதை எழுதி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோ இதை வந்து நம்மளோட கனெக்ட் ஆகுங்க. யார் யார் இப்போ எனக்கு கண்டினியூஸாக படிக்கிறீங்க, ஒரு 3 வருஷத்துக்கு நான் வந்து TNPSC try பண்ணுறீங்க அப்படின்னாக்க வீட்டில் இருந்தே படிக்கலாம். எந்த கோச்சிங் சென்டர் யூடியூப்பே பார்க்காம படிக்கிறதுக்கு நான் ஒரு இது வழிவகை உங்களுக்கு பண்ணித்தரேன். அதேமாரி ஒரு வாய்ப்பு இருந்தால் பண்ணிக்கிங்க. யாரும் தயவு செய்து வந்து நல்லா ஆழ் மனசில் உங்களுக்கு நம்ம TNPSC pass பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வரணும். இல்லாமல் ஆர்வம் இல்லாமல் சும்மா ஏனோ தானோன்னு பார்க்கக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின் வரலன்னா என்ன கேளுங்க. பொருளறிக. திங்கள் அப்படிங்கிறதுக்கு வேறு சொற்கள் என்னென்னா திங்கள், கிழமை, மாதம், சந்திரன். சந்திரனையும் திங்கள்னு சொல்கிறோம். இரவு திங்கள் வரும் அப்படின்னா இரவு சந்திரன் வரும். ஆறுங்கிறது ஆறு ஒரு எண்ணு, நதி, வழி இதெல்லாம் சொல்கிறோம். ஆறுதல் இப்போ ஹீட்டாக உள்ள ஒரு ஆறுதல், ஆறு ஆறு அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் தனி அப்படிங்கிற அர்த்தத்துலையும் வரலாம். படிங்கிறது வாசல் படி, படித்தல், அளவிடும் ஒரு கருவி. அணி அப்படின்னா அணிகலன், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு. அணிகலன், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு. அணிங்கிறது அணிகலன், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல், அழகு, குழு. இதெல்லாம் அணி அப்படின்னு சொல்லுவோம். அணிகலன், அணிகலன் ஆபரணம் ஒன்று தான். ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல், அழகு, குழு. இதெல்லாம் வந்து ஒரு சொல் பல பல ஒரு சொல்லுக்கு ஈக்குவலான பொருள் தரும் பல சொற்கள். திங்கள், கிழமை, மாதம், சந்திரன். திங்கள்னா ஆறுனா ஆறு, எண்ணு, நதி, வழி இதெல்லாம். படினா வாசல் படி, படித்தல், அளவிடும் ஒரு கருவி. பணிஞ்சு இருக்கிறது படி, அணிங்கிறது அணிகலன், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல், அழகு, குழு. 16 அணா அப்படிங்கிறது 1 ரூபாய் இல்லைன்னா 100 பைசா. 8 அணா இல்லைன்னா அரை அணாங்கிறது அரை ரூபாய் 50 பைசா. இல்லைன்னா காலனா இல்லைன்னா நாலனா கால் ரூபாய், அதை வந்து கால் ரூபாய் இல்லைன்னா 25 பைசாவுக்கு சமம். அக்காலத்தில் 16 அணா அப்படின்னாக்கா 1 ரூபாய் 100 பைசா. 8 அணா அரை அணாங்கிறது 50 பைசா. கால்னா நாலுனாங்கிறது கால் ரூபாய் 25 பைசா. அக்கால நாணய பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அணா, சல்லி, துட்டு. அணா, ஜல்லி, துட்டு இதெல்லாம் வந்து அக்கால நாணய பெயர்கள். பாரதியார் நடத்திய இதழ்கள் வந்து இந்தியா, விஜயா அந்த இதழ்களை பாரதியார் நடத்தினார். பாரதியாரை பாரதிதாசன் எவ்வாறு பெயரிட்டு அடைமொழியிட்டு அழைத்துள்ளார்னாக்கா செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன். பாரதியாரை பாரதிதாசன் எவ்வாறு அடைமொழியிட்டு அழைத்தார்னாக்கா செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் அப்படின்னு. இது இல்லாமல் நிறைய அவருக்கு அடைமொழிகள் இருக்கு. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியார் இதெல்லாம் பாருங்க. நம்ம பாரதிதாசன் எவ்வாறு அடைமொழியிட்டு எடுத்து அழைத்தாருங்கிறது தான் இதை சொல்றேன். பாரதியார் இதர அடைமொழிகள்ங்கிறது சீட்டுக்கவி நிறைய அடைமொழி இருக்கு. பாட்டுக்கு ஒரு புலவன் இதெல்லாம் நிறைய இருக்கு. மகாகவி இதெல்லாம் இருக்கு. சீட்டுக்கவி அப்படிங்கிறது என்னன்னா இதுக்கு இதே பேர் உள்ளது இன்னொருத்தருக்கு இருக்கு, அதையும் பார்த்துங்க. அடுத்தது பாரதியாரின் உரைநடை நூல்கள் அப்படிங்கிறது சந்திரிகையின் கதை, தராசு இதெல்லாம் உரைநடை நூல்கள். இது ரெண்டும் உரைநடை நூல்கள். சந்திரிகையின் கதை, கண்ணன் பாட்டு, பாப்பு பாட்டு, கோயில் பாட்டு அதெல்லாம் அந்த பாடல்கள். சந்திரிகையின் கதை, தராசுங்கிறது அவருடைய உரைநடை நூல்கள்.
பாரதியாரின் மேற்கோள்கள்: யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் மனிதனுக்கு தமிழ்மொழி போல் அப்படிங்கிற வரி இது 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 உள்ள பாடலை பார்த்துங்க. தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திரும், இந்த வரிகள் உள்ள பாடலையும் பார்த்துங்க. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே வந்து செந்தமிழ் நாடென்னும் போதினிலே வந்து தேன் வந்து பாயுது காதினிலே தந்து அப்படின்ற ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு வரிகளை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. நல்லதொரு வீணை செய்து நலங்கட தெருவினில் வீசி உண்டோ அப்படின்னா நான் வீழ்வேன் என்று நினைத்த இந்த வரிகள்லாம் உள்ள பாடல்களை நல்லா பார்த்துங்க. பாரதியாரின் வரிகள் பாடல் வரிகள் 18 மொழியுடையால் அப்படிங்கிற ஒரு வரி பாடல் வரியை பாருங்க. ஆனால் சிந்தனை ஒன்றுடையால் அப்படின்னு வரும். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழிங்கிற பாடல் வரிகள் இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்தது கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அண்ணா. இதில் கணை என்பது அம்பை குறிக்கிறது. இது வந்து என்னன்னா சொற்றொடரை சீர்படுத்தி எழுதுங்கிறதுல இது வரும். கணை கொடிது யாழ் கோடுன்னு. இப்போ கணை கோடு யாழ் கொடிது அப்படி இப்படிலாம் போட்டுருப்பாங்க. இது மாதிரி வந்து மாற்றி மாற்றி இருக்கிறது தான் நீங்கள் சரி பண்ணி எழுதுறது. கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அண்ணன் அப்படின்னு வந்து திருக்குறள் உள்ளது. அடுத்தது வாணிதாசன் நம்ம சிலபஸில் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சிங்க. திடீர்னு சிலபஸை மாற்றுறாங்க, வர வருஷம் மாற்றுறாங்க, தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக இருக்கட்டும். வாணிதாசன் நூல்கள் வந்து தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். தமிழ்நாட்டின் வேட்சோர்த்து அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தமிழ்நாட்டின் வேட்சோர்த்து அழைக்கப்படுபவர் வாணிதாசன். இது சும்மா தெரிஞ்சு வச்சிங்க. தமிழ்நாட்டின் வேட்சோர்த்துங்கிற தொடுவானம், கொடிமுல்லை, தமிழச்சிங்கிறது வாணிதாசன் நூல்கள். கணைங்கிறது அன்பு. 18 மொழியுடையாள் அப்படின்னா சிந்தனை ஒன்றுடையாள், இதெல்லாம் அவருடைய வரிகள், மேற்கோள்கள். இதெல்லாம் அந்த பாடல் வரிகள் மட்டும்.